Welcome back to Syed View and welcome back to another vlogs. Okay, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இப்போ வந்து நான் எங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம பிக்கப்புக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அவங்கள கொண்டு போயிட்டு ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் காட்டிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் போய்கிட்டு இருக்கிறேன். அது போக ப்ளட்டு இது எல்லாம் சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்குது. அவங்களுக்கு அப்படியே ப்ளட் எல்லாம் சேஞ்ச் பண்ணி விட்டுட்டு அப்படியே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போய்கிட்டு இருக்கிறேன். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கிங்க. வீடியோ பிடிச்சா லைக், கமெண்ட் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நல்ல முக்கியமான தகவலாக நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம எங்கே போகிறோம்னாக்கா உக்கூத்துக்கு போகிறோம். உக்கூத்தில் போயிட்டு இந்த ஆயிலை வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு, அதை தான் நான் சொன்ன ப்ளட்டு அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஆயிலை சர்வீஸ் பண்ணி சேஞ்ச் பண்ணிவிட்டு ஆயில் ஃபில்டரை மாற்றிட்டு அப்படியே நம்ம வந்து கர்ராஃபாவுக்கு போகணும். கர்ராஃபாவில் எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, இந்த பிரேக் பேடு மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று சொல்லியிருந்தேன். அந்த பிரேக் பேடை மாற்றிட்டு அப்படியே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். பிரேக் பேடை போய்ட்டு மாற்ற முடியாது. போயிட்டு ஒரு கொட்டேஷன் போட்டு அதை வாங்கி கொண்டு வந்து முதலாளிகிட்ட கொடுத்துட்டு, முதலாளிகிட்ட காசை வாங்கிக்கிட்டு அப்புறம் வண்டியை கொண்டு போய் விட்டு அவங்க ஒரு நாள் டைம் கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கேட்பாங்க போல். அப்படியே அந்த டயத்தில் போயிட்டு அப்படியே மாற்றிட்டு அப்படியே வர வேண்டியதை. அது நல்ல ஒரு ஒர்க் ஷாப்பாக பார்த்து போகணும். இது வரைக்கும் நான் வெளியில் கொண்டு போயிட்டு வண்டியை வேலை பார்த்தது கிடையாது. இதான் ஃபஸ்ட் டைம் பிரேக் பேடை போயிட்டு நான் மாற்ற போகிறது. இது வரைக்கும் நான் வந்து டொயோட்டாவில் தான் நான் மாற்றிக்கிட்டு இருந்தேன். இப்போ தான் வந்து நம்ம அங்கே போகிறோம், சரிங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம லெக்டஃபியாவில் இருக்கிற உக்கோதில் போயிட்டு ஆயிலை மாற்றிட்டு வருவோம். நேற்று நான் போயிட்டு லேண்ட் க்ரூசர் போய் மாற்றினேன் இல்லையா, அதே இதுக்கு தான் இப்போ நான் போகிறேன். ஓகே, ஸோ நேற்று வந்த உக்கோதுக்கு அப்படி நானும் இப்போ வந்துட்டேன். இந்த இருக்குது பாருங்கள், இங்கே தான் நேற்று ஆயில் மாற்றினது. இன்றைக்கி இங்கே தான் போயிட்டு மாற்ற போகிறேன். நேற்று பிக்கப்புக்கு சாரி நேற்று லேண்ட் க்ரூசருக்கு வந்து பார்த்திங்கன்னா 208 ரியால் வந்துச்சு. இன்றைக்கி பிக்கப்புக்கு வந்து எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? வண்டி வந்து வரிசையாக நிப்பாட்டி போட்டிருக்காங்க, என்னன்னு தெரில. ஆனால் அங்கே வண்டிகள்லாம் இல்லை. ஆள் இருக்காங்க போல். ஏதோ வண்டி வந்து இது பண்ணுறாங்க போல், சர்வீஸ் பண்ணுறதுக்கு இது பண்ணுறாங்க போல். அது இந்த பக்கத்தில் நிப்பாட்ட வேண்டியது தானே, இங்கிட்டு தான் வந்து நிப்பாட்டணுமா? பார்ப்போம். நேற்று உள்ளவர் தான் இன்றைக்கும் இருக்கார் பாருங்கள். Okay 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 okay.
வா வா. இப்போ ஆயில் வந்து செக் பண்ணுறாரு பாருங்க, எடுத்து அதோடைய தன்மை. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் 3500 கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா ஓடி இருக்கு. ஆனால் ஆயில் நல்லா தானே இருக்குது. ஆயில் நல்லா தாங்க இருக்குது. அதான் சொன்னேன்ல, இங்கே உள்ள ஆயில் ஆயில் தான் ஐயா. ஆனால் இவங்க கொடுக்குறது 5000 கிலோமீட்ரு. ஆனால் இப்போ நான் ஓட்டுனது இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8000 கிலோமீட்டர் ஓட்டி இருக்குது. நம்ம லேண்ட் குரூசருக்கு வந்து கொஞ்சம் அதிகமான கிலோமீட்டர் ஓட்டி இருக்குது. பார்ப்போம் இன்னைக்கு என்ன ஆயிலை ஊற்ற போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது நம்ம பிக்கப்புக்கு வந்து ஆயில் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து ஒரு 4 லிட்ரு, அதே சேம் ஆயில் தான். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு 1 லிட்ரு ஆயிலு, 5, இது ஒரு 1 லிட்ரு ஆயில், டோட்டல் 6 லிட்ரு ஆயிலு. அப்புறம் இது வந்து வா செம்ம ஹீட்டாக இருக்குங்க ஆயில் ஃபில்ட்ரு. என்ன ஹீட்டு, நல்ல ஹீட்டுயா. இன்னும் துணியை வச்சு தான் தொடரணும் போல, அந்த அளவுக்கு ஹீட்டாக இருக்குது. எல்லாமே உட்காந்துல தான் வந்து மாற்றுனது. அதனால் வந்து அந்த ஒரிஜினல் தான் வரும். ஜப்பான் ஜப்பான் தானே மச்சான் அது?
ஆ,
ஆ, இப்போ போட்டது ஜப்பான் தானே?
இது சேம்.
ம் சரி, ஓகேவா. கீழே உள்ள வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ மேலே உள்ள வேலைக்கு இப்போ வருவாங்க. ஓகே, வச்சுட்டாருங்க.
நிசான் பெட்ரோல் V8 அதுக்கு 7 லிட்டர் போதும்.
7 லிட்ரு நிசானுக்கு 7 லிட்ரு போதும். ஆனால் லேண்ட் குரூசருக்கு 8. சுரேஷ் இருக்கு பாருங்க நிசானு. ஸோ இந்த நிசானுக்கு வந்து 7 லிட்ரு போதுமாமா, சரிங்களா? ஆனால் நம்ம லேண்ட் குரூசருக்கு வந்து 8 லிட்ரு, 4 4 8 ஊத்துறாரு பாருங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஆயில், அதாவது 1 லிட்டர் ஆயில் ஊற்றுறாப்புல. இதில் வந்து எப்படின்னா இப்போ 5 லிட்ரு ஊற்றிட்டாங்களா, 5.5 லிட்ரு பிடிக்கும்னு நினைக்கிறேன். என்ன மச்சான்?
5 லிட்டர்.
5.5 லிட்ரு, 5.5 லிட்ரு பிடிக்கும். ஆ, நான் ஏற்கனவே மாற்றினது தானே. நான் இதில் ஒரு அரை லிட்ரு மிச்சமாகும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்து ஊற்றுவார் பாருங்க. ஃபுல்லாச்சுன்னா போதுமா? போதும். ஆ,
ஃபுல்லாக தான் இன்ஜெக்ட் ஃபுல்லாகாது.
5 ஃபுல்லாகாது, ஃபுல்லாக ஊற்றக்கூடாது.
இங்கே கொஞ்சம் தான் கீழே கீழே இவ்வளோ தான் இருக்கும்.
ஆ ஆ
சம்பு இல்லையா, கொஞ்சம் சம்பு இந்த மாதிரி இருக்கும். அதில் மட்டும்தான் இருக்கும்.
ஆ ஓகே Okay okay okay. இந்த மாதிரி நிறைய இதெல்லாம் இருக்குது.
ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஸ்டார்ட் பண்ணிடுவா? ஓகே, வண்டியை ஸ்டார்ட் பண்ணலாமா கைஸ்? சரிப்பா, உங்களுக்கு சவுண்டு கேட்கு, அந்த சவுண்டு கேட்டதுக்கு அப்புறம் தான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணணும். ஓகே. ஆ, புது வண்டி மாதிரியே இருக்குதுங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஆயில் சிம்பிள் வந்துட்டு போச்சுல, எதுக்குனாக்கா இப்போ நம்ம ஆயில் நம்ம இது பண்ண பாருங்க. வண்டி ஆஃப் பண்ணிடுவோம். இன்ஜினை லைட்டாக கொஞ்சம் வாஷ் பண்ண போகிறாங்க. இன்ஜின் வாஷ்னா இன்ஜினை க்ளீன் பண்ண போகிறாங்க. இப்போ அவர் வந்து இந்த ஏர் ஃபில்டர் வந்து மாற்றினாருங்க. ஏர் ஃபில்டர் தூசி அதிகமாக இருந்துச்சா மச்சான்? அதில் நல்லாயிருக்கும்.
இல்லை இல்லை, நல்லா இருக்கும்.
அவ்வளோதான். அடுத்து லக்ஸஸ் வருது. தண்ணி ஊற்ற வர்றாரு. தண்ணி ஊற்றுனது தான் நேற்று, இருந்தாலும் அவங்க கொஞ்சம் ஊற்றுவாங்க. நேற்று நான் தண்ணி ஊற்றுனது ஃபுல்லாக ஊற்றுனது, இப்போ காலியாகி அது எந்த எதுக்கும் போகுமா? சர்க்குலேஷன் ஆகுமா?
இங்கே ஜாயிண்ட்ல ஒரு லீக் இருக்கும்.
ஆ, நல்லா மூடாமல் வச்சுட்டு போட்டுக்காப்புல. ஓகே, இதான் வாட்டர் ஒயிட்.
வண்டி ஸ்டார்ட் பண்ணீங்களா?
ஆ, ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஆஃப் பண்ணிருக்கலாம்.
ஆஃப் பண்ணியாச்சு. ஸ்டார்ட் பண்ணி விடுவா? ஆ, வாங்க செக் பண்ணுறேன்.
ஊற்றும் போது ஃபில்டருக்குள்ள ஆயில் போகல. ஸ்டார்ட் பண்ணும்போது தான் ஃபில்டருக்குள்ள ஆயில் போகும்.
ஆ ஆ ஓகே ஓகே, இப்போ ஓகே. இப்போ செக் பண்ணுறாங்க மறுபடியும். இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம் அப்படின்னு. இப்போ மறுபடியும் எக்ஸ்ட்ரா எதுக்கு ஊற்றுனது?
கொஞ்சம் கம்மியாக இருக்குது ஸ்டிக்கர்.
ஆ, ஸ்டிக்கில் கம்மியாக இருக்குது. எந்த அளவுக்கு இருக்கு ஆயிலு?
இந்த
ஆ, அந்த ஃபஸ்ட்டு கோடு. இப்போ ஃபஸ்ட்டு கோடு இருக்குதா?
ஆ
ஓகே, ஃபஸ்ட்டு கோடுக்கு இருக்குது கைஸ். ஓகே, அவ்வளோதான். இப்போது நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேங்க. இப்போ மணி வந்து கரெக்டாக எத்தனை, 2:40 ஆகுது. நான் அந்த ஆயில் சர்வீஸ் பண்ணிட்டு வந்தேன் இல்லையா, ஆயில் சர்வீஸ் பண்ணிவிட்டு அதோட முதலாளிக்கிட்ட வந்து கொட்டேஷன் போட்டு கொடுத்தேன். என்னென்னா, இந்த பிரேக் பேடு இருக்குது பாருங்கள், இந்த பிரேக் பேடு. ஸோ கொட்டேஷன் போட்டு வாங்கிக்கிட்டு வந்திருக்கு பாருங்கள். அவங்களே எழுதி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃப்ரண்ட்டு பேடு, ரியர் பேடு, அதுக்கப்புறம் வேறு என்னது, labour charge and grinding. தெரியுதா? மொத்தம் வந்து 780 ரியால் வருமாமா. அதோட வந்து காட்டினேன். கம்மி பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்டார். அவங்க 850 ரூபா சொன்னாங்க. நான் 780 ரியாலுக்கு பேசிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன். சரி சரி ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. அதுபோக நேற்று போட்ட விலாகில் வந்து ஒரு அரை மணி நேரம் லேட்டாக வந்திருக்குங்க கைஸ். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்டர்நெட்டு ப்ராப்ளம், இன்டர்நெட்டு கிடைக்கல எனக்கு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் வந்து 11 வருஷமாக இங்கே இருக்கிறேன். இது வரைக்கும் எங்கள் வீட்டில் எங்களுக்கு ஒய்ஃபையே தந்ததில்லை. இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாடு எல்லாமே வந்து மாறி, என்ன சொல்கிறது, அந்த இதெல்லாம் மாறி போச்சுன்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் மாறி அதெல்லாம் டிரைவர் ரூமுக்கே வந்து இன்டர்நெட்லாம் வச்சு கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம வீட்டில் வந்து என்னுடைய சொந்த செலவில் தான் நான் பார்த்துக்கிறேன்னு அப்படின்ட்டு இருக்கிற போது பக்கத்தில் ஏதாவது கிடைக்கிற நெட்டுகளை வச்சு தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கத்தாரில் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்டர்நெட் வந்து நம்ம அன்லிமிட்டடாக யூஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா 150 ரியாலுக்கு மேலே தான். அதுலேயுமே வந்து ஒரு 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 மாதத்துல வந்து ஒரு லிமிட்டு தான். நம்ம போடுற வீடியோ, ரெண்டாவது குவாலிட்டி, இந்த ஹெச்டி, இந்த இதுகள்லாம் வச்சு பார்க்கும்போது மொபைல் டேட்டாவில் வச்சு நம்ம அப்லோட் பண்ணோம்னாக்கா அள்ளிக்கிட்டு போயிடும். அதனால் வந்து ஒய்ஃபை இருந்தால் தான் நமக்கு செட் ஆகும். ஒய்ஃபை வந்து ஓனர்கிட்ட கேட்டோம்னாக்கா தரமாட்டார். ஏன்னா ஏற்கனவே கேட்டுட்டு தான் பேசாமல் உட்காந்துருக்கேன். திருப்பி திருப்பி நம்ம போயிட்டு கேட்கக்கூடாது. அதனால் இனிமேல் வந்து அப்படி இருக்காது. எப்படியா இருந்தாலும் வெளியில் போகும்போது எங்கேயாவது நெட்டு கிடச்சிச்சின்னா டக்குன்னு நான் எடிட் பண்ணி இப்போ இது எக்ஸ்போர்ட் பண்ணி நான் அப்லோட் பண்ணிடுறேன். சரிங்களா? இனிமேல் அப்படி வராது. ஓகே சரி கேஸ், வந்து ஒரு அரை மணி நேரம் லேட் ஆயிடுச்சு, பார்த்துக்கலாம். ஓகே, அப்படியே நான் உட்காந்துருக்கேன். காசு தரேன்னு சொன்னார், நான் அப்புறமா தர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பார்ப்போம் எப்போ தர்றாரோ. வாங்கிட்டு போயிட்டு பிக்கப்பை போய் வேலை பார்த்து கொண்டு வந்து வீட்டில் வைக்கணும். லந்த் க்ரோசர் வந்துடுச்சு.
இப்போ மணியை வந்து பார்த்தா கரெக்டாக 6:34. நானும் மகரிப்பு தொழுதுட்டு அப்படியே வண்டியை எடுத்துக்கிட்டு இப்போ நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, மதினத் கலிஃபா நார்த், அங்கே தான். ஆமாம் நார்த், நான் சவுத்து சொல்லிட்டோம் அப்படின்னு பார்த்து பிரேக் ஆகிட்டேன். அப்போது அங்கே வந்து நம்ம முதலாளி அம்மா கொண்டு வந்து விட்டுட்டு இப்போ திருப்பி வீட்டுக்கு போகணும். வீட்டுக்கு போக சொன்னாங்க. வீட்டுக்கு போக செய்து நான் ஃபோன் பண்ணும்போது வா அப்படின்னு சொன்னாங்க. இங்கே பாருங்க, சைனா ரோல்ஸ் ராய்ஸ். இதான் சைனா ரோல்ஸ் ராய்ஸு. எப்படி இருக்குது?
இப்போ நான் வந்து அங்கே போகணுங்க. இங்கே கடை திறந்துருக்குது, என்னென்னு பார்த்துருவோமா? நம்ம அதாவது இந்த அர்ச்சனா ரெஸ்டாரண்ட் இருக்குது பாருங்கள். அந்த ரெஸ்டாரண்ட்டு முன்னாடி க்ளோஸ் பண்ணி போட்டிருந்தாங்க, இப்போ திருப்பி திறந்துருக்காங்க. லைட்டெல்லாம் எரியுது. அவங்க தான் திறந்துருக்காங்களா இல்லை வேறு யாரும் திறந்துருக்காங்களான்னு எனக்கு தெரியலை. இருந்தாலும் ஒரு விசிட் கொடுப்போம். போர்டு கீடுலாம் அதே போர்டாக தான் இருக்குது, இன்னும் போர்டெலாம் மாற்றலை. ஆனால் லைட்டு மட்டும் எரியுது. போன தடவை வரும்போது லைட்லாம் எரியலை. வெளியில் ஆள் வேறு உட்காந்துருக்காங்க. சரி, என்ன கடை இருந்தாலும் ஓகே, போயிட்டு ஒரு டீயை கீயை குடிச்சிட்டு அப்படியே போவோம். இங்கே யாருங்க ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறது? ஓ, இப்போ வந்து கடை வந்து பெங்காலி கடையாகி போச்சு. ஆமாம், முன்னாடியே வந்து பெங்காலியில் வந்து எழுதி ஒட்டியிருக்காங்க. கடையெல்லாம் வந்து அப்படியே தான் வச்சுருக்காங்க. கடை போர்டு கீடுலாம் எதுவுமே மாற்றலை. ஆனால் வந்து முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இங்கே பாருங்கள், அங்கே ஒரு அம்மா நிற்கிறாங்க. இந்த பார்த்தீங்களா, ஹிந்தியில் எழுதியிருக்குது. ஆனால் போர்டெல்லாம் இன்னும் மாற்றலை. பாவம், இவங்களும் அந்த ரெஸ்டாரண்ட் தான் வச்சுருக்காங்க போல். புதுசாக ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பட் பங்களாதேஷ் आदमी ये देखेगा, इधर आओ, खाना खाओ, कैसा खाना कैसा चाया पूरा हमको बताओ कमेंट में। सोहेल भाई देखा था हमारा वीडियो। हाँ, सोहेल भाई देखा था। सोहेल भाई इधर आके वो देखो, ठीक है, ओके बाय। ஆனால் வந்து போர்டெலாம் வந்து அதே போர்டு தான் வச்சுருக்காங்க. சரி, ஓகே, என்னன்னு தெரில. கடை வந்து பிஸ்னஸ் வந்து ரொம்ப டல்லாக போச்சு போல். அதான் வந்து பிரதர் வந்து அடைச்சிட்டு போயிட்டார் போல். சரி, நம்மளும் அப்படியே போவோம். நம்ம அந்த ஃப்ரெஷ் மில்க் இருக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக நல்லா இதாக இருந்துச்சு. இவங்க இப்போ தான் கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க போல். இங்கே எங்கேயோ வர்ற வண்டிக்கு இங்கே அடிக்கும் ஹாரன், இது சென்சார் அடிக்கும், king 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 அப்படின்னு. சரிங்க, அப்படியே நம்ம போகலாமா? ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு வந்துட்டு போகிறாங்க. அர்ச்சனா ரெஸ்டாரண்ட் திறந்துட்டாங்க போலயே மறுபடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நேமு அங்கே பேப்பரில் எழுதி ஒட்டியிருக்கும் போது தான் தெரியுது, ஓ பங்களாதேஷ் ரெஸ்டாரண்ட்டா மாற்றிட்டாங்க போலயே அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஓகே, இப்போ நான் வந்து வீட்டுக்கு போயிட்டு அப்படியே மெதுவாக போய் உட்காருவோம். அதுக்கப்புறம் நம்ம சித்தப்பா போய் ஒரு விசிட்டு போடுவோம். சித்தப்பா விசிட்டு போட்டு சித்தப்பா அழைச்சிட்டு போய் டீ கீ குடிச்சிட்டு அப்படியே வருவோம். Doctor Khalid Al Sheikh Ali's medical centre அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெடிக்கல் சென்டர் இருக்குது. இங்கே என்ன எதுன்னு தெரியல, பட் மெடிக்கல் சென்டர் சரிங்களா. அது ப்ரைவேட்டு தான். அங்கெல்லாம் போனாக்கா காசு அத்து போடுவாங்க, காசு நிறையா காசு வரும். நமக்கு இருக்கிறது இருக்குது அகமது மெடிக்கல் சிட்டி. அதில் நமக்கு வந்து ஹெல்த் கார்டு இருக்குது. அந்த ஹெல்த் கார்டை வச்சுக்கிட்டு நம்ம போயிட்டு யூஸ் பண்ணிக்கிற வேண்டியதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹெல்த் கார்டுக்கு முன்னாடி வந்து ஹவுஸ் டிரைவர் ஹவுஸில் வந்து வேலை பார்க்குறவங்களுக்கும் 50 ரியாலு, கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களுக்கு 100 ரியாலுமா இருந்துச்சு. இப்போ வந்து எல்லாமே வந்து மாற்றிட்டாங்க. இப்போ ஹவுஸில் வேலை பார்க்குறவங்களுக்கு 100 ரியாலு, கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களுக்கு 100 ரியாலுன்னு சொல்லிட்டு காட்டுச்சு. பட்டு ஃபுல் டீட்டெயில்ஸ் நமக்கு தெரியல, நான் விசாரிச்சுட்டு சொல்கிறேன். ஏன்னா தம்பி வந்து கம்பெனிக்கு மாறிட்டான். ஸோ அவனுடைய இது பார்க்கும்போது 100 ரியாலு தான். என்னுடைய இது வந்து இப்போ நான் ஹவுஸில் இருக்கிறதுனால என்னுடைய இதுக்கு 100 ரியாலு தான் காட்டுச்சு. ஓகே, ஏன்னா வருஷங்கள் எவ்வளோ கடந்து போகுது. அதனால் வந்து எல்லா இடத்துலையும் கொஞ்சம் ஜாமான்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இத்தனை பர்சன்டேஜ் இத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஏற்றுவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் கொஞ்சம் ஏற்றிருக்காங்க. ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். பட்டு ரொம்ப பெருசாலாம் போகலை, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏற்றிருக்காங்க. ஆமாம், அதாவது நம்ம ஊர் கம்பேர் பண்ணும்போது விலைவாசிகளில் வந்து என்னென்னா இந்த இறக்குமதி பண்ணுற ஜாமான்களுக்கு எல்லாத்துக்குமே ரேட் அதிகமாக இருக்குது. லோக்கலுக்குள்ளே கத்தாருக்குள்ளே இந்த கல்ஃபு கண்ட்ரிக்குள்ளே செஞ்சு கொண்டு வர்ற அந்த பொருட்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் நார்மல் ப்ரைஸில் தான் இருக்குது. சரிங்களா? சரிங்க, வீட்டுக்கு போகலாமா? சரி, இங்கே வந்து இங்கே வந்தேன். அஸ்ஸலாமு அலைக்கும். பாருங்க எப்படி ஆயா உட்காந்துருக்காருன்னு, சூப்பராக இருக்கு. ஓகே, இது முகமது பாயை பார்க்கறதுக்கு வந்தேங்க. மனுஷன் எங்கேயோ முருங்கைக்காய் பறிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்குள்ள என்னை கூட்டிகிட்டு போகிறாரு. வண்டி இருந்தால் அங்கே பார்க்கிங் பண்ணியிருக்கேன். சொன்ன கேட்டால் தானே, சொன்ன கேட்டால் தானே, நாய் கிடக்குதுன்னு சொல்கிறேன் கேட்க மாட்டேங்கிறீங்க. ஆ, அடுத்த வீட்லாம் போய் பிடுங்கலாமா? ஆஹா, அதெல்லாம் போகக்கூடாது பாய். அவங்க வெளியில் நின்ட்டாங்கன்னா சரி. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்களும் வந்து வெளியில் நின்றுச்சு நம்ம வாட்டுக்குள்ள போய் பறிச்சிருவோம் அப்படின்னா பறிச்சிடாதீங்க.
வீடியோ எடுத்து போடுறீங்களாங்க?
ஏன்னா அங்கே வந்து இது இருக்குது, அவங்களோட பெர்மிஷனோட இது பண்ணணும். இந்த இருக்குது வேப்ப இலை, இந்த இது காமில் பாய் கேட்டுக்கிட்டு இருந்தாப்லையே வேப்பிலை வேணும் அவங்களுக்கு ஒரு மருந்துக்கு வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாப்லையே.
அம்மா எதுக்கு இந்த புடிங்கிட்டு சொல்லுங்க.
பரவாயில்லைங்க, தெரியலையே நமக்கு. இந்த இருக்குல்ல, அப்புறம் நம்ம காமில் பாய்க்கு சொல்லுவோம். சரி, வேறு துபாய்க்காரவங்க வீடுங்க, இந்த வீடுங்க செம்ம வீடுங்க, ஃபுல்லாக சீரியல் தாங்க. ஆ, யார் யார் பார்க்குறா? ஏன் அவர் பார்த்தா என்ன, அவர் தான் வீடியோ எடுத்துகிட்டு வந்தானே.
இவங்க தான் பிஸ்னஸ் பண்ணுறதா?
யாரு?
இவங்க தான் பிஸ்னஸா?
ஆமாம், அந்த டைல்ஸு இந்த மாதிரி அதெல்லாம்.
ஆ, வேலை அந்த மாதிரி. இப்போது நைட்டு சாப்பாடு சாப்பிட போகிறேன். அது என்ன சாப்பாடு வந்திருக்கு அப்படின்னு நீங்களே பாருங்கள். இது என்னன்னு எனக்கே தெரியலை. ஆனால் காய் மட்டும் என்ன காயின்னு எனக்கு தெரியுது. இது நம்ம வந்து கூசா அப்படின்னு சொல்லுவாங்க அரபியில். அதுக்கப்புறம் சோறு, கொஞ்சம் பிரியாணியும் கொஞ்சம் இதுவுமா மிக்சிங்கில் வந்திருக்குது. அதுக்கப்புறம் நம்ம மிளகா வத்தல், சுண்டக்காய் வத்தல், அதுக்கப்புறம் கொத்தவரக்காய் வத்தல், இதெல்லாம் பொரித்து கொண்டு வந்திருக்கேன். இதுதான் நான் வந்து இது சாப்பிட போகிறேன். ஆனால் வந்து அது தண்ணி மாதிரியே இருங்க. மஞ்சள் தண்ணியில் வந்து மஞ்சள் பொடியை போட்டு கலக்கி அந்த காயை வேக வச்சு கொடுத்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. மதியம் இதே தான் வந்துச்சு. வேறு வழி இல்லை, சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையாக இருக்குது. வெளிநாடு வந்து பார், வீட்டு டிரைவராக வந்து பார், வெளிநாட்டில் உள்ள சாப்பாடை சாப்பிட்டு பார். உனது தாயின் உனது மனைவியினுடைய அருமை உரையும். நீ ரசம், சாம்பார், மீன் குழம்பு இதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு தூக்கி எறிஞ்சதெல்லாம் உனக்கு என்ன சொல்கிறது, பச்சைப்புளி கைப்புளியை பிணைஞ்சு கொடுக்கறதே வந்து தங்கமாக உனக்கு தெரியும்.